ஏப்பா கண்ணா, நீ போய் கொஞ்சம் பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துருப்பா. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியில, அதனால கொஞ்சம் அவலு சக்கரை எல்லாமே சொல்லியிருக்கேன் உன்ட்ட, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுடா.
ஆ சரிங்கம்மா, அந்த வாங்கிட்டு வந்துடுறேன். சரி, என்ன கண்மணிக்கு ஃபோன் மட்டும் கூப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் வர காணோம். மொதல் Krishna Jayanthi நம்ம வீட்டில் தானே பூஜை பண்ண போறோம்னு சொல்லியாச்சு இல்ல? சரி வந்துருவாங்க. ம்
அப்பா இந்த வருஷம் நாங்கள் டெக்கரேஷன் பண்ணுறோப்பா. போன வருஷம் அத்தை இருந்தாங்க, அவங்க பண்ணாங்க. அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க எப்படி பண்ணணும்னு. அதனால நானே பண்ணுறேன்ப்பா டெக்கரேஷன்லாம். ப்ளீஸ்ப்பா, நான் சூப்பராக பண்ணுவேன்ப்பா, நீங்கள் கூட வந்து பாருங்க.
ஆ சரிம்மா, நீயே பண்ணுமா டெக்கரேஷனை. நான் கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன். ஓகேவா? நல்லா பண்ணணும், உங்கள் அத்தை மாதிரியே அழகாக டெக்கரேஷன் பண்ணணும். ஓகேவா? ஆ
சரிங்க, நானும் போய் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்க்குறேன்.
சரிப்பா, நானும் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அத்தை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டேன், நீங்கள் வெளியே வாசல் கொஞ்சம் தெளித்து கோலம் போட்டு வச்சிருங்க. மாட்டுச்சாணத்தை கரைச்சி வச்சு கோலம் போட்டுருங்க அத்தை. கண்மணி வந்துருவாங்க, அதுக்குள்ளாட்டி நம்ம ரெடி பண்ணணும். கொஞ்சம் கலர் கோலமாக போடுங்க சரிங்களா? மாட்டுச்சாணம் வச்சிருக்கேன், கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டு கோலம் போட்டுருங்க சரிங்களா அத்தை? நான் போய் கிச்சன் வேலை பார்க்குறேன். ஆ சரிப்பா, நானும் போய் கோலம் போடுறேன் வெளியில. ஆ
சரி அக்கா, நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? நான் வந்து இங்க இருக்கிற சேர்லாம் எடுத்து ஓரத்துல வைக்கிறேன். ஓகேவா அக்கா?
ஆ சரிடி பண்ணு.
சரி, இந்த சேரெல்லாம் எடுப்போம் முதல்ல. ஆ எடுத்தாச்சு அக்கா. இந்த ஸ்டூல் தள்ள கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கக்கா.
ஆ அந்த தள்ளியாச்சு, நீங்கள் கொஞ்சம் கூட்டிக்கிறேன், வெயிட் பண்ணு. கொஞ்சம் இங்கிட்ட அங்கிட்டு தூசியாக இருக்கு, கொஞ்சம் கூட்டிப்போம். அப்பா கொஞ்சம் இந்த ரூம்ல வச்சிருக்க டெக்கரேஷன் ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்து வந்துட்டா.
ஆ சரிங்கக்கா, இந்தாங்க நீங்க கேட்டதெல்லாம் கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க நீங்க வச்சிருக்க, எடுத்துக்கோங்கக்கா.
ஆ சரி பாப்பா, ரொம்ப thanks. நானே இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணிடுவோம். ஆ இப்போ கிருஷ்ணர் பொம்மை மட்டும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டா போதும். அப்பாடி வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் நம்ம. இது அப்பா வந்து பார்த்தா என்ன சொல்ல போறாரோ. ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. சரி சேரெல்லாம் எடுத்து போடுவோம். சேரும் போட்டாச்சு. இங்கே ஒரு ஃபோல்டபுள் டபுள் சேரை இந்த இடத்துல வைப்போம், பாட்டி உட்காரத்துக்கு யூஸ் ஆகும்ல. ஆ இதையும் வச்சாச்சு. அப்பா இப்போ வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆ அப்பாவும் வந்துட்டாரு. அப்பா பாருங்கப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கம்மா. உங்க அத்தை விட ரொம்ப அழகா செஞ்சிருக்க. உங்க அத்தை கூட இவ்வளவு அழகா செய்யல போன வருஷம். அவங்கள விட நீ ரொம்ப அழகா செஞ்சிருக்கம்மா. ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, இந்த கூடையில பிஸ்கெட் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
ஆ தேங்க்ஸ்ப்பா.
சரி சரி, கூடையை கூட நான் போய் உங்க அம்மாட்ட கொடுத்துட்றேன். ஆ இந்தாப்பா எடுத்துக்கோ.
என்ன பசங்களா ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்கீங்க. சரி சரி, அந்த கூடை கொடுங்க, படையல் போட்டுருவோம் சாமிக்கு.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டு.
ஆ வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. என்ன சம்மந்தி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வாங்க வாங்க. ஆ ஆமாம் சம்மந்தி, கொஞ்சம் டிராஃபிக் அதனால லேட் ஆயிடுச்சு. ஆ சரிங்க சம்மந்தி, ரொம்ப அழகா செஞ்சிருக்கீங்க டெக்கரேஷன்.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும்.
கொஞ்சம் சூடாக கொஞ்சம் காமிப்பா.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ அப்லோட் பண்ண முடியல, அதனால நான் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் Krishna Jayanthi செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நேற்று கொஞ்சம் அப்லோட் பண்ண முடியல, அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் வீட்டில் ஜாலியாக அவல் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருங்க. அனைவருக்கும் இனிய Krishna Jayanthi நல்வாழ்த்துக்கள்.